வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அதிரசம். நல்ல வீட்டு முறையில் பாரம்பரியமாக நம்ம வீட்டு முறையில் எப்படி செய்கிறாங்கங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். 3 கிலோ பச்சரிசி மாவை எடுத்துகிட்டு நல்லா கழுவி நிழலில் காய வச்சுக்கிடணும். நிழலில் காஞ்சிட்டு அதிரசத்துக்குன்னு சொல்லி நம்ம மாவு சொன்னோன்னா இடித்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இடித்து வாங்கிட்டு 2.5 கிலோ வெல்லத்தை எடுத்து தண்ணி ஊற்றி பாகாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு 100 கிராம் அளவு சுக்கு எடுத்து நல்லா தனியாக இடிச்சிட்டு 25 கிராம் அளவு ஏலக்காவை எடுத்து ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறோம். இதுக்கு 50 கிராம் அளவு கசகசாவையும் எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டோம். இப்போ பாகு மட்டும் நல்லா கண்ணாடி பதம் வரணும். இந்த பாகு பதம் தான் வந்து அதிரசத்துக்கே நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பாகை வந்து தண்ணியில் ஊற்றி நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் உருண்டையாக வரணும். இது கூட இப்போ நம்ம வந்து பாகு ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து சுக்கு பவுட்ரு, ஏலக்காய், கசகசா எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இடித்து வச்சுருக்கிற பச்சரிசி மாவை நம்ம இது கூட சேர்த்து நல்லா அடியில் வர கலரணும். கட்டி பிடிக்காமல் அதிரச மாவு சேர்த்துக்கலாம். சிலர் வந்து ஒரு வாரம் வர சேர்த்து சுடுவாங்க, 2 நாள் சேர்த்து சுடுவாங்க. நம்ம வந்து உடனே சுட்டுருக்குறோம். இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம். இதை வந்து கையில் எண்ணெய் தடவிட்டு நல்லா பால் மாதிரி உருட்டிட்டு ஒரு ஆயில் பேப்பரோ அல்லது பால் கவர்லேயே வச்சு தட்டிட்டு அதிரச ஷேப்பில் தட்டிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா போட்டு எடுத்துட்டோன்னா நல்லா ப்ளஃபியாக அதிரசம் நல்லா ருசியாகவே நல்ல வாசமாக கமகமன்னு ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.